அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பச்சை புளி ரசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி. கத்திரிக்காய் இருந்தாக்கா என்கிட்ட இல்லை, அது நல்லா கொஞ்சம் கேஸில் காட்டி அந்த தோலை உரிச்சிட்டு அதுவும் இது கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப திக்காக வேண்டாம், ஒரு லெவலாக செஞ்சுக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு வந்து தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்குங்க. கல் உப்பு தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் தான் இதுக்கு வந்து மெயின். அடுத்தது பச்சை மிளகா. பச்சை மிளகா நான் மூணு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு அந்த புளிப்புக்கும் காரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு கலந்துக்கலாம். இதை தான் பச்சை புளி ரசம். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கிங்க. மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இன்றைக்கி சமையல் பார்த்துக்கலாம். சுட சுட சாதம், நல்லா பூ போல் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், அடுத்தது அப்பளம் பூ, கேரட்டு பீன்ஸு போட்ட பொரியல். இவ்வளோ தான் இன்றைக்கி சமையல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த குழம்பு பச்சை புளி ரசம் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.